යාතික වශයුත් ජාතන්තර වශයනුත් සැලකයුතු සංවාධයක් ඇතිවී තිබෙන. බටලන්ද නිවාසයෝජනා ක්‍රමේ නීති විරෝධී රැඳූ මස්ථාන හා, விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சரவையின் நிலைப்பாட்டை கூறிக்கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ஆறில் ஐந்து பெரும்பான்மையுடன் அதிகாரத்திற்கு வந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் மக்கள் ஆணையின்றி நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஸ்தாபித்தது ஆட்சி அமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையின் தமிழ் மக்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்த அரசியல் கட்சி உறுப்பினர்களுக்கும் எதிராக கடுமையான வன்முறைகளை கட்டவளித்தது அதிகாரம் பெற்று ஒரு வருடத்திற்குள் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத ஒழிப்பு சட்டம் எனும் மிகவும் கடுமையான அடக்குமுறை சட்டங்களை கொண்டு வந்தது ஜனநாயகத்திற்கு விரோதமான சட்டங்களை செயற்படுத்த ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு லட்சம் அரசு ஊழியர்களின் தொழிலை இல்லாமல் செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி ியபை தேர்தலை கொள்ளையடித்தது அத்துடன் நூலகத்தை சாம்பலாக்கியது உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டிய நாடாளுமன்ற தேர்தலை நடத்தாமல் மக்கள் என்ற பெயரில் மோசடியான தேர்தலை தேர்தல் அதிகாரிகளை கொண்டே நடத்தியது அப்போதைய அரசாங்கத்தின் தலைமையிலேயே தமிழ் மக்களுக்கு எதிராக இனவாதத்தை தூண்டிவிட்டு ஆண்டு கால யுத்தத்திற்கு வழிவகுத்தது ஐக்கிய தேசிய கட்சியின் அப்போதைய அமைச்சர்கள் தூண்டிவிட்ட கருப்பு ஜூலாயை பயன்படுத்தி மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட இடதுசாரி கொள்கையுடைய கட்சிகளுக்கு தடை விதித்தது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோகன விஜய வீர செய்த மனுவும் நிராகரிக்கும் வகையில் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்டவிரோத ஜனநாயக விரோத அடக்குமுறை நிர்வாகத்தை ஆரம்பித்தது கொலைகார ஏகாதிபத்திய நிர்வாகமாக செய்யப்பட்டது அப்போதைய ஆட்சியாளர்களால் புதைக்கப்பட்ட வரலாற்றினை திரிவுபடுத்தி எழுதிய போதிலும் மக்களால் மக்களின் வரலாற்றை மாற்றி எழுதுவதற்கு கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு யுகம் ஆரம்பமாகியுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டார் நாயக்க குமார அரசாங்கம் பட்டலந்தை சித்திரவதை கூடத்தை விசாரிக்க ஒரு முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்தது அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ரணில் சாட்சியம் அளித்தார் ஆதாரங்களை ஆராய்ந்த பின்னர் தொடர்புடைய அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி வழங்கப்பட்ட போதிலும் அப்போதைய அரசாங்கம் அந்த அறிக்கை தொடர்பாக எந்த சட்ட நடவடிக்கையையும் எடுக்கவில்லை ஆணைக்குழு அறிக்கை அனுப்பப்படும் இந்த அறிக்கை குறித்து இரண்டு நாள் நாடாளுமன்ற விவாதம் நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி ஒரு சிறப்பு குழுவை நியமிப்பார் தலைமுறையின் மனசாட்சி கட்டுப்படுத்தும் இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கும் மக்கள் பயப்படுத்துவதற்கும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது போராட்டங்களை நடத்திய தலைமுறையின் கண்ணீர் அவர்கள் அனுபவித்த பூமி அறிந்த வேதனைகள் மற்றும் சோதனைகள் அவற்றுக்கு அர்த்தம் தெரிவிப்பதற்கு இருநூற்றி எட்டு பக்கங்களுடன் காணப்படும் இந்த அறிக்கைக்கு முடியாது என்பதை நாம் அறிவோம் இந்த அறிக்கை கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் மற்றும் அவர்களின் பாசமிக்க அவர்களுடைய வேதனைகள் மற்றும் பெருமூச்சுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அறிக்கையாக அதனை தயாரிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த அறிக்கை இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது தமது அரசியல் நோக்கங்களுக்காக நாடொன்று பல யுகங்களாக முற்றிலும் அழித்து செல்லப்பட்டுள்ளது ஜனாதிபதிலேகம் காராலே அதுரு கபடாவக சங்கவீத பூமி வார்த்தாவ வசர விசிப்பாகட்டபசு அத ஹீருவலிய தகதி பே அப்பகே மாத்ர பூமியே ஆத்தியாத்மி ஜெமுரும தென்மதம் සවස් කුණක් වනට පොදු ජනදයා දුට සීනය සැබෑකිරීමේ. අරමුණ දිනවීම වෙනුවෙන් මරණය වනඳගත් විජේදා ශ්‍රීනාර්චි සෝදර ඇතුළු පරම්පරාවක. දුක් වේදනා සහ ඔවුන්ගේ අරගලය පිළිබඳ. මහත් බරකින් යුක් මෙම වාර්තාව දැන්ම පාලිමේන්තු ඒ සබාගතරින්.